Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சுவையான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் அம்மாவுடைய ஒரு ஸ்பெஷல் ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி பொடி எங்கள் அம்மாவை செய்ய சொல்லி வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லியோட தொட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லைனா பொடி இட்லியாக செய்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நான் சொல்கிற அளவுகளோடு உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. இது இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு நிறையான அளவுகளில் வந்து செய்ய போகிறேன். அதாவது ஹாஸ்டலில் தங்கியிருக்கக்கூடிய பசங்களுக்கு, இல்லைனா வந்து தூரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் உறவினர்களுக்கு யாருக்காவது நீங்கள் செய்து கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம் தாராளமாக. நான் இன்னைக்கு ஒன்னே கால் கிலோ அளவுக்கு இட்லி பொடி வர்ற அளவுக்கு செய்ய போகிறேன். இது செய்யறதுக்கு அரை கிலோ கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு எல்லாமே வந்து கிராம் அளவுகளில் தான் சொல்ல போகிறேன். கடாயில் எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்காம கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துறாம மூணு பேட்சாக பிரிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா இட்லி பொடியை பொறுத்த வரைக்கும் நல்ல நிதானமாக எல்லா பக்கமே வறுபட்டு வரணும். மொத்தமாக சேர்த்துட்டோன்னா எல்லா பருப்புமே ஈஸியாக வந்து வறுபட்டு வராது, சுவை வந்து கண்டிப்பாக மாறுபடும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு முதல்ல கடலைப்பருப்பை இந்த மாதிரி வறுத்துக்கணும். லைட்டாக நிறம் மாற ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. ரெண்டுலேருந்து ஒரு மூணு சொட்டு போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தீங்கன்னா பட்டுன்னு உங்களுக்கு அழகாக பொன்னிறமாக இந்த மாதிரி சிவந்து வர ஆரம்பிக்கும். எல்லா பக்கமே ஒரு சேர கடலைப்பருப்பு நல்லா சிவந்து வரும். எப்போவுமே பொடியை பொறுத்த வரைக்கும் வறுக்கிறதுல தான் இருக்குது. இப்போ இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய கடலைப்பருப்பையும் இதே மெத்தடில் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக உளுந்து. உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். உளுந்தும் கடலைப்பருப்பு வறுத்த மாதிரி தான். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம முதல்ல கொஞ்சமாக சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து எது வேணாலும் பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து பயன்படுத்தும் போது நிறம் கொஞ்சம் மாறுபடும், அவ்வளோதான். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. வறுக்கிறது தான் இருக்குது, நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டு போல் எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டிங்கனாலே ஒரு ரெண்டே நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக சிவந்து வர ஆரம்பிக்கும். இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய உளுந்தையும் வறுத்து எடுத்துக்கணும். அடுத்ததான் காய்ந்த கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். கருவேப்பிலையை கழுவிட்டு ரெண்டு நாளைக்கு ஃபேன் காற்றுல உலர விட்டாலே போதும், இந்த மாதிரி வந்துடும். ஜஸ்ட் கொஞ்ச நேரம் மட்டும் வறுத்திங்கனாலே போதும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்ததாக காய்ந்த மிளகாய். காய்ந்த மிளகாய் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி காம்புகளோடு தான் சேர்க்க போகிறேன். நாங்கள் எப்போவுமே காம்புகளோடு தான் சேர்த்து செய்வோம், நல்லாவே இருக்கும், விதை வெளிப்படாமல் இருக்கும். உங்களுக்கு காம்புகள் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா காம்புகளை கத்திரிக்கோலை பயன்படுத்தி கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க, விதைகள் வெளிப்படாத அளவுக்கு. ஒரு டீஸ்பூனுக்கு குறைவாகவே எண்ணெய் சேர்த்துட்டு மிளகாயும் அதே மாதிரி ஒரு மூணு பேட்சாக பிரிச்சுட்டு வறுத்துக்கணும். முதல்ல கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக ஒரு முறை மட்டும் கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப நேரம்லாம் இருக்கக்கூடாது. ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லா பக்கமே அந்த எண்ணெய் படணும். லைட்டாக சூடேறினா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இதை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மிளகாயும் வறுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூனுக்கு குறைவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் இருபது கிராம் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். பெருங்காயம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது சின்ன சின்ன துண்டுகளாக நம்மளால் கையால் வந்து கிள்ளி எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஈஸியாக வறுபடும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை அந்த கடாய் ஹீட்லேயே வந்து வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் கலந்தவாறு, அதாவது வெறும் மிளகாய் மட்டும் அரைக்காமல், வெறும் ஜீரகம் மட்டும் அரைக்காமல், எல்லாத்தையுமே கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே கலந்த மாதிரி ஒரு ஒரு பேட்சாக போட்டு அரைச்சிக்கணும். நான் அந்த மாதிரி தான் ஒரு பேட்சாக மிக்சியில் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்கும் பொழுது ரொம்ப நைஸான பவுடராக அரைச்சிங்கன்னா இட்லி பொடி நல்லா இருக்காது. எப்போவுமே கொஞ்சம் குறகுறப்பாக அந்த ரவை பதத்துக்கு அரைச்சிங்கன்னா இட்லி பொடி சுவையாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த மாதிரி தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ எல்லா பேட்சையும் அரைச்ச பிறகு மறுபடியும் மிக்சியில் எல்லாத்தையும் ஒன்றா கலந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த உப்பு பதம் எல்லாமே வந்து பக்காவாக சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் சூடேறி இருக்கும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு சில்வர் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் காரம் கூடுதலாக போட்டு அரைச்சாதான் அந்த மூணு மாதத்துக்கு நல்லா உங்களுக்கு ஒரு காரசாரமாக இருக்கும். அதுக்காக தான் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேற ஒரு டப்பாவில் போட்டுட்டு வச்சு பயன்படுத்தினீங்கன்னா நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. இதை வச்சு ஒரு பொடி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து என்னுடைய ஸ்டைலு. இட்லி வந்து எப்பவுமே வந்து நம்ம வேற வேறு ஷேப்பில் கட் பண்ணாமல் இந்த ஷேப்பில் ஒரு முறை கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும். அந்த பொடி வந்து உள்ளே நல்லா ஈஸியாக இறங்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு நாலஞ்சு துண்டுகளாக இந்த வாட்டத்தில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இட்லி நல்லா ஆறி இருக்கணும் அதே சமயத்தில். அடுத்ததாக ஒரு அகலமான கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். உங்களுக்கு எண்ணெய் குறைவாக தான் சேர்க்கணுன்னு தாராளமாக நீங்கள் குறைவாக சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா பிடிக்கும். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பொடி போட்ட பிறகு கருகிடும். இல்லைன்னா ஸ்டவ்வை ஆன் கூட பண்ணாமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துட்டு ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். லைட்டாக சூடாக ஆரம்பிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இட்லியை வந்து சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ் செய்கிற மாதிரி தான். நல்லா ஒரு முறை லைட்டாக அப்படி கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பொடி இட்லி ரெடி. வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை இலைகள் கூட பயன்படுத்திக்கலாம். இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி இட்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.